இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
காத்திருப்போம்.
காத்திருப்போம்.
காத்திருப்போம். காத்திருப்போம்.
காத்திருப்போம். காத்திருப்போம்.
காத்திருப்போம்.
NGK trailer வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்தது. ஆல்ரெடி இப்போ எல்கேஜிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொலிட்டிஷியன்ஸோட உண்மையான முகத்தை வந்து தோல் உரிச்சு காமிச்சிருப்பாங்க. இதுலேயும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
டைலாக்லாம் செம்மையாக இருந்துச்சு.
Suriya சார் பாலிடிக்ஸ் வந்தால் நல்லா தான் இருக்கும்.
ட்ரெய்லர் ரொம்ப மாசாந்துச்சு.
யுவனோட மியூசிக் பயங்கரமாக இருக்குது. Selvaraghavan அடுத்தது மயக்கமனுக்கு அடுத்தது நான் ரொம்ப எதிர்பார்த்த படம் இதுதான்.
பப்ளிக் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்க ஒவ்வொரு குடிமகனுக்குமே வந்து சட்டத்துக்கு எதிராக போராடவோ அவங்களோட உரிமையை தட்டி கேட்கறதுக்கோ வந்து ரைட்ஸ் இருக்குன்ற விஷயம் வந்து ரொம்ப கிளியராக சொல்லிட்டு இருப்பார்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் சூர்யானா.
yuvan Shankar ராஜாவோட bgm ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
சூர்யாவுக்கும் நான் பெரிய கம்பேக்காக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். பொலிட்டிக்கல் படம்னால ஆயுதத்துக்கு அப்புறம் பொலிட்டிக்கலில் Suriya இதில் நல்லா நடிச்சிருப்பான்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ட்ரெய்லர் பார்த்தோம், பயங்கரமாக இருந்துச்சு. யுவன் மியூசிக்கல் அப்புறம் Selvaraghavan Suriya காம்போ பயங்கரமாக இருக்குது. இதில் Sai Pallavi வேறு ஆக்ட் பண்ணியிருக்காங்க. சொல்லவே வேணாம், பயங்கரமாக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். யங்ஸ்டர்ஸ் இப்போ தேவையான எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து பாலிடிக்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணி யங்ஸ்டர்ஸ் தேவையான மாதிரி ஒரு கதை கொடுத்துருக்காங்க.
ஆயுத எழுத்துக்கு அப்புறம் Suriya பொலிட்டிக்கல் ஃபிலிமில் நடிச்சிருக்காங்க. இது ரொம்ப நல்லா இருக்குது. நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் இந்த மூவி பார்க்கறதுக்காக. yuvan shankar raja இசையில் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு பிஜிஎம்லாம். So we are just eagerly waiting to watch this film.
அரசியல் ப்ளஸ் விவசாயம் எல்லாத்த பற்றியும் இருக்குது. அதுக்காக நம்ம ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
Suriya பேசுறது அவங்க அம்மா சொல்லுவாங்க இல்லையா, நாட்டு மேலே பைத்தியம் அப்படின்னு, அந்த டைலாக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ட்ரெய்லரில் வந்து பாலிடிக்ஸை பற்றி பேசுனது நல்லா இருந்துச்சு. புதுப்பேட்டை மாதிரி வரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
ஒரு பொலிட்டிக்கல் ஃபிலிம்னால இப்போதைக்கு சோசியலில் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸாக எடுத்திருப்பாங்கன்னு தோணுது.
Selvaraghavan சாரோட படம்னாலே நல்லா தான் இருக்கும்.
கண்டிப்பாக வேறு லெவலில் இருந்திருக்கும். இப்போவே எல்லோரும் ஆயிரத்தில் ஒருவன்லாம் இப்போ எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போது இது ப்ளஸ் கரண்ட் டாப்பிக்காகவும் இருக்கும்னு நினைக்கிறேன் சோசியல் இதனால. ஸோ ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட தான் இருக்குது.
பாட்டும் விட்டுருந்தாங்க, பாட்டும் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ வந்து அதை எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சாதாரணமான ஒரு ஆள் வந்து அரசியலுக்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படி தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு பார்க்கும்போது.
லுக்கே கொஞ்சம் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. Suriya இதுவரையும் பார்க்காத ஒரு பரிணாமத்தில் பார்க்குற மாதிரி இருக்குது. இன்னும் நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது. நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டங்கள் மாதிரி நிறைய போராட்டங்கள்லாம் இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து எப்படி ஸ்க்ரீன் பிளேல இருக்குன்னு சொல்லி பார்க்கணும்னு கொஞ்சம் ஆர்வமாக இருக்குது.
எனக்கு அது பார்க்கல சீமான் தான் ஞாபகம் வந்தார். மிடில் கிளாஸ்லேருந்து மேலே வந்து பொலிட்டிக்கல் வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கதை இருக்கும்னு நினைக்கிறேன்.
May 31 படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் கண்டிப்பாக போய் தேட்டரில் பார்க்கணும்.
ஒரு இங்கிலீஷ் படம் ரிலீஸ் ஆனால் எல்லோரும் வந்து ஸ்பாயில் பண்ணுறோம், தமிழ் ராகஸ் ரிலீஸ் ஆனால் அப்படி சொல்கிறீங்க. அதே நம்ம தமிழ் படத்துக்கு சொல்கிற மாட்டீங்க. தேட்டரில் பாருங்கள், தமிழ் ராகஸை சப்போர்ட் பண்ணாதீங்க, தேட்டரில் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க.
Suriya படத்துக்காக வெயிட் பண்ணுறோம்.